Mercury வியூவர்ஸ்க்கு வணக்கம். இன்று நம்ம நிகழ்ச்சியில் வந்து ஒரு முக்கியமான டாக்டர் சந்திக்க போகிறோம். ஒரு டாக்டர்னு சொன்னோன்னே நம்மளுக்கு வந்து உடலை பற்றி தான் வரும். ஏதோ வச்சு உடலில் இருக்க ஒரு பார்ட்டை, ஒரு இதயத்தை பற்றியோ ஒரு மூளையை பற்றியோ எப்படியான ஒரு நிபுணர் நினைப்போம். இவங்க வந்து மனதோட நிபுணர்.
இப்போ கொஞ்ச நாள் முன்னால் வந்து பயங்கரமாக வந்து பேசப்பட்டது. ஒரு மதர் வந்து ஹட் லாஸ்ட் ஹர் லைஃப், குழந்தை விழுந்தது, கொஞ்ச நாள் கழிச்சு வந்து மதர் வந்து அதில் வந்து ஒரு ஜட்ஜ்மெண்டல் அப்படின்னாங்க.
ஆமாம் ஆமாம்.
அம்மா போய் இப்படி பண்ண முடியுமா, ஒரு அம்மாவோட ரோல் என்ன? ஸ்டாண்டர்டை ரேஸ் பண்ண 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 the young moms will feel the pressure.
இவங்க கீழ்பாக் அரசு மருத்துவமனையோட இயக்குனர். கடந்த ஆண்டு neeya naana அவார்ட்ஸ் வந்து சிறந்த 10 ஆளுமைகளில் இவங்களும் ஒருத்தவங்க அவார்டு வாங்கினாங்க.
டாக்டர் பூர்ண சந்திரிகா அவர்கள்.
நம்ம அவங்கள்ட்ட இன்னைக்கு நிறைய விஷயங்களை பேச போகிறோம். மனித மனம் அது எப்படி பிறழ்வு ஏற்படுது, இப்போ மாடர்ன் ரிலேஷன்ஷிப்பில் ஏற்படுற விஷயங்கள், இதை பற்றியெல்லாம் பேச போகிறோம்.
வணக்கம்.
எனக்கு நான் ஃபர்ஸ்ட் எடுத்து உங்கள்ட்ட கேட்க விரும்புறது வந்து, மனித மனம் ஒரு ஆரோக்கியமான மனம் இருக்குது, அதில் எப்படி வந்து ஒரு பிறழ்வு ஏற்படுது? நல்லா ஒரு நல்ல மனிதன் நல்லா போயிட்டுருக்கு, எல்லாம் போயிட்டுருக்கு, திடீர்னு ஒரு பிறழ்வு, அது அது அவ்வளோ ஃப்ரெஜைலான ஒன்றா, அது எப்படி, அதை பற்றி சொல்ல முடியுமா? மனித மனமும் அதில் ஏற்படுற மாற்றம்.
மனித மனதுல பிறழ்வு அப்படின்னும் போது நிறைய காரணிகள் இருக்கு.
ம்.
இப்போ எனக்கு வந்து வராது, வரக்கூடாது, நான் மனநல மருத்துவர் அதனால எனக்கு வரக்கூடாது அப்படின்லாம் எதுவுமே இல்லை.
ஓ,
யாருக்கு வேணாலும் எது வேணாலும் எப்போ வேணாலும் நடக்கலான்ற மாதிரி. ஆனால் அதை சில ப்ரொடெக்டிவ் ஃபேக்டர்ஸ் இருக்கு இல்லையா, இதனால எனக்கு வராமல் இருக்கலாம் அப்படின்றதுக்கான சில இது இருக்கு. அப்போ அதில் தான் வந்து நம்மளுடைய சுபாவம் எப்படி, பிரச்சனை வந்தால் நம்ம எப்படி அணுகுறோம், நம்மளுடைய சுற்று சூழ்நிலை எப்படி இருக்குது, நம்ம மற்ற நமக்குன்னு ஒரு ப்ரொடெக்டிவாக நமக்கு சப்போர்ட்டாக யார் இருக்காங்க, நமக்கு கேரிங்காக பீப்புள் இருக்காங்க, எது இருந்தாலும் நமக்கு கேட்கறதுக்கு உதவின்னு கேட்க வரும்போது நிறைய உதவி செய்யும் நிறைய பேர்கள் இருப்பாங்க நம்மளை சுற்றி. அது ப்ரொஃபஷ்னலாகவும் நம்ம ஃபேமிலியாகவும் யாராவது இருப்பாங்க. ஸோ இதெல்லாம் சேர்ந்து அது வராமல் தடுப்பதற்குரிய ஒரு மனநல பிறழ்வு ஏற்படாமல் நம்மளை பாதுகாக்குது,
பாதுகாக்க முடியும்.
அடுத்தது சோஷியல் ஃபேக்டர்ஸ். இப்போ எல்லா இடத்துலையும் எல்லாமே ஏற்றத்தாழ்வு இல்லாமல், ஜாதி மத பேதம் இல்லாத ஒரு நல்ல ஒரு சூழ்நிலை இருந்து கொடுத்தா இதெல்லாம் எதுவுமே இல்லாமல் இருக்கும். பட் அந்த மாதிரி நம்ம சொல்லவே முடியாது. எப்போவுமே எங்கேயாவது ஒரு இடத்துல வந்து ஒரு ஏற்றத்தாழ்வோ ஏதோ ஒரு இன்இக்வாலிட்டியோ இருந்துட்டு இருக்கும். அதனால யாராவது எங்கேயாவது எப்பயாவது பாதிக்கப்பட்டிருப்பாங்க. இல்லாட்டியே வந்து கொஞ்சம் இந்த மற்ற பிரச்சனைகள் இருக்கு இல்லையா, இந்த போதை அது இது. ஸோ இந்த மாதிரி பல விஷயங்கள் சேர்ந்தது தான் ஒவ்வொருத்தருக்கும் அந்த பயோ சைக்கோ சோஷியல் நோ. எனக்கு இது மட்டும் இருக்குது அதனால வந்து எனக்கு வராது, எனக்கு எல்லாமே நல்லா இருக்கே, நார்மலாக இருக்கே, எனக்கு ஏன் வருது அப்படின்ற சில கேள்விக்கான விட வந்து இந்த பயோ சைக்கோ சோஷியல் தான்.
Biology, psychology, social factors மூணுமே சேர்ந்து அதில் ஏதாச்சும்
psychological social factors சேர்ந்தது தான். இந்த மூணுத்தையும் தான் ட்ரீட்மெண்ட்லேயும் நம்ம அட்ரஸ் பண்ணணும். அந்த பயாலாஜிக்கலுக்கு தான் வந்து நம்ம மருந்து மாத்திரைகள் கொடுக்குறோம். ஆனால் வந்து எல்லா மனநல மருத்துவரும் எல்லாருக்கும் இருக்கக்கூடிய ஒரே கஷ்டம், நாங்கள் இந்த ப்ரிஸ்கிரிப்ஷன் எடுத்து அந்த மாத்திரை எழுத உடனே, டாக்டர் இந்த மாத்திரை சாப்பிடணுமா, நீங்கள் வெறும் பேசியே குணப்படுத்துவீங்க அப்படின்னு நினச்சோமே அப்படின்வாங்க. அது கிடையாது, மாத்திரை கண்டிப்பாக சாப்பிடணும். அதனால அதை நாங்கள் திருப்பி திருப்பி இதோ இந்த ஊடகங்கள் வழியாகவும் சொல்லிக்கிறோம். மாத்திரைன்றது கண்டிப்பாக சாப்பிடணும். சில சில காரணங்களுக்கு, சில இதுக்கு எல்லாத்துக்குமே வந்து மாத்திரை ட்ரீட்மெண்ட் இல்லை, சிலது இந்த மாதிரி கவுன்சிலிங் மற்ற விஷயங்கள்ல சரியாகும்.
அதே மாதிரி இன்னொரு விஷயம் படிச்சது என்னன்னா, மூளையில சில ஏற்பட சின்ன கட்டி, சின்ன பாதிப்பு வந்து அதுவுமே மனநல பிரச்சனையா மாறுமா? அதாவது நல்லா இருக்காரு, மூளையில ஒரு டியூமர் வந்துருச்சு அப்படின்னா அவர் வந்து கடுமையான வேற மாதிரியான சைக்கோவா?
ஆமாம், அதாவது ஆர்கானிசிட்டின்னு மூளையில மட்டும் கட்டின்றது மட்டும் கிடையாது. உடல் நலத்துல வந்து இப்போ ஒரு பிரஸ்ட் கார்சினோமாவை எடுத்துக்கலாம், இல்லாட்டி வந்து ஏதாவது எங்கே வேணாலும் ஒரு டியூமர் வந்தாலோ, இல்லாட்டி தைராய்டு கூட, சாதாரண ஒரு ஹைப்போ தைராய்டு இருக்கு இல்லையா, அதுல கூட வந்து மனநலம் பாதிக்கப்படும். ஒரு ஹைப்போதைராய்டிசம்ல கூட தைராய்டு சுரப்பியோட இது குறைச்சலா இருந்ததுன்னா மனநலம் பாதிக்கப்படும். அதுக்கப்புறம் சில விஷயங்களுக்காக நம்ம ட்ரீட் பண்றோம் இல்லையா, இப்போ வந்து ஒரு காசநோய் இருக்கு, காசநோய்க்காக நம்ம சில மாத்திரைகள் கொடுக்கும்போது அந்த மாத்திரைகள்னால கூட சில பேருக்கு சில பிரச்சனைகள் வரலாம்.
இந்த வழிபாட்டு தலங்களுக்கெல்லாம் போறாங்கல்ல, அது வந்து சரியா? ஏன்னா வந்து முன்னாடி பழைய மெத்தட்ல வந்து உடம்பு சரியில்லை, ரொம்ப டல்லா இருக்கும், பேய் பிடிச்சிருக்கு, போய் பூசாரிட்ட போவாங்க, மந்திரிப்பாங்க. இப்பயும் நடந்துட்டு இருக்கு தமிழ்நாட்டுல பல கிராமங்கள் நடக்குது. இதுக்கும் அதுக்கும் என்ன சம்மந்தம் இருக்கு? இது செய்யலாமா இல்லை வந்து எப்படி பிரிச்சு பாக்குறது?
இதுக்கு வந்து கமல்ஹாசன் இப்போ கொஞ்ச நாளுக்கு முன்னால, சில மாதங்களுக்கு முன்னால அவர் ஒரு இது சொன்னாரு. அது கொஞ்சம் இன்ட்ரெஸ்டிங்காக இருந்தது. நான் எல்லார்கிட்டயும் பாருங்க சாரே சொல்றாரு பாருங்க அப்படின்னு. அவர் என்ன சொன்னாருன்னா, இப்போ நீங்க எல்லாரும் வந்து கோயிலுக்கு போறீங்க, அங்க வந்து அர்ச்சகர்கள் இருக்காங்க, அவங்க இருக்காங்க, அவங்க கிட்ட உங்க கஷ்டங்களெல்லாம் சொல்றீங்க, எல்லாம் பண்றீங்க. எல்லா இடத்துலயும் வந்து இந்த மென்டல் ஹெல்த் சப்போர்ட் டீம்ஸ் எல்லாம் வந்து நல்லா ஸ்டெபிளைஸ் ஆகி இன்னும் நிறைய பேர் வர வரைக்கும் இவங்கெல்லாம் வந்து இருக்கிறதே வந்து ஒரு சப்போர்ட் மாதிரி அப்படின்னு சொன்னாரு, அப்படின்னு ஒரு மீட்டிங்ல சொன்னாரு.
ஓ!
அப்போ நான் என்ன சொல்றேன்னா, இப்போ நமக்கு ஒரு கஷ்டம் வருது, அப்போ நம்ம வந்து கஷ்டத்துக்கான எல்லா விதமான பழியும் நானே ஏற்றுக்கிட்டு நான் இப்படி பண்ணிட்டேனே, நான் இது பண்ணிட்டேனேன்றதுக்கு பதில் எனக்கு மேலே எனக்கு கெட்ட நேரம், எனக்கு மேலே ஒரு சக்தி இருக்குது, எனக்கு மேலே வந்து நான் காரணம் இல்லை, இது நேரம் சரியில்லை, ஜாதகம் சரியில்லை, இந்த இது கோள் சரியில்லை அப்படின்னு ஓரளவுக்கு ரொம்ப உள்ளே போகாமல் நான் இந்த இடத்துக்கு போய் இந்த கோயிலுக்கு போய் இந்த இது பண்ணால் சரியாயிடும், இந்த மசூதிக்கு போய் இப்படி பண்ணால் சரியாயிடும், இங்கே போய் கயிறு கட்டினா சரியாயிடும். நம்மெல்லாம் மசூதிக்கு போய் தானே பண்ணியிருக்கோம் சின்ன வயசுல, எப்பயாவது ஒரு காரணத்துக்காக நம்மளை எங்கேயாவது கூப்பிட்டு போயிடுவாங்கல்ல, அது பண்ணலாம், சர்ச் போயிட்டு ப்ரே பண்ணிட்டு வந்தால் சரியாயிடும் அப்படின்னும் போது அந்த ஒரு சிறு விஷயங்கள் வந்து அவங்களுக்கு ஒரு மனதளவில் ஒரு இது கொடுத்தா தப்பு இல்லை.
ஆமா, ஆமா. ஆ. ஆமாமா. ஆமா, ஆமா.
அதாவது எந்த வித செலவும் இல்லாமல் பண்ணால் சரி. ஆனால் இதுவே வந்து இதை பண்ணாதான் சரியாகும், இப்படி பண்ணாதான் சரியாகும்னு அந்த முடியை பிடிச்சி இழுத்து அந்த வந்து பேய் அடிக்கிறேன்னு அடித்து அவங்கள வந்து உன்ன மன உளைச்சலுக்கு ஆளாகிற அந்த வழிபாட்டு முறையை நான் சொல்லவே இல்லை.
படிக்கிறத.
ஏதோ சாதாரணமாக ஒரு கோயிலுக்கு போகிறது. இப்போ இந்த இது பக்கத்தில் திருச்சி கிட்ட வந்து நம்மளோட குணசீலம் கோயில் இருக்கு இல்லையா, அங்கே போவாங்க, குற்றாலம் போவாங்க, அப்புறம் வந்து இந்த சோட்டானிக்கரை கூட்டு போவாங்க.
ஆமா. ம்.
அங்கெல்லாம் எப்படின்னா கொஞ்ச நாள் இருந்துட்டு தங்கிட்டு அங்கேயே கோயிலே இது பண்ணிட்டு சமைச்சிட்டு சாப்பிட்டு இருந்துட்டு வந்துருவாங்க. ஸோ அப்போது வந்து இதுக்கு தான் ஒரு மாடல் வந்து கவர்மெண்ட்ல எப்படி கொண்டு வந்தாங்கன்னா ஏர்வாடி.
அதுல வந்து தவா துவான்வாங்க. அதாவது நீங்க ஏர்வாடி தர்காலே தங்குங்க, ஆனா கூட மாத்திரையும் போட்டுக்குங்க
ஓ! நல்லா இருக்கே.
அப்படின்னு ஒரு மாடல்.
மக்களை தடுக்க முடியாது. அங்க வந்துட்டே இருப்பாங்க.
எல்லாரும் வரட்டும், அப்படியே கூட மாத்திரை போட்டுக்குங்க.
அங்கேயே ட்ரீட்மெண்ட் ஆரம்பிச்சிருவாங்க. அங்கேயே ட்ரீட்மெண்ட் ஆரம்பிச்சு
குணசீலத்துலயும் அந்த மாடல் தான் நடந்துட்டு இருக்கு. குணசீலம் கோயில்லயும் வந்து ECRCன்னு சொல்லிட்டு NHMும் தமிழ்நாடு கவர்மெண்ட்டும் சேர்ந்து நடத்துகிற அந்த மாடல்ல வந்து இருங்க, கூட மாத்திரை போட்டுக்கோங்க அப்படின்னு.
அப்புறம்
அதே மாதிரிதான் அப்போ எல்லாமே வந்து ரொம்ப இப்போ இதை எடுக்கணும், இதுக்காக பரிகாரம் பண்ணு, இந்த கோயிலுக்கு போய் அந்த கோயிலுக்கு போய் இவ்வளோ தூரம் இது பண்ணணும், இவ்வளோ ரூபாய் செலவு வச்சு இப்படி பண்ணி அப்படி பண்ணணுன்ற அந்த செலவெல்லாம் இல்லாம ஏதோ ஒரு மனதளவுல ஒரு அமைதியா இருக்குன்னும் போது கமல்ஹாசன் சொல்ற மாதிரி அப்படி போயிட்டு சார் சொல்ற மாதிரி போயிட்டு வர்றதுல ஒன்றும் தப்பே இல்லை. ஒரு சில விஷயம் இதுவும் சொல்லுவாங்க, இந்த கோயில் போனா சரியாகுதுன்ற அந்த ஒரு இது இருக்கு இல்லையா. சில மனவியாதி சில பிரச்சனைகள் வந்து நாங்க சொல்றதே அக்யூட் அண்ட் டிரான்சியன்ட்னு, அதாவது வரும் போயிடும். அப்போ ரொம்ப குழப்பம் ஜாஸ்தி வரும்போது, ரொம்ப பிரச்சனை வரும்போது நம்ம கொஞ்சம் ஒரு ஒரு அப்படி இந்த லைன் தாண்டி இப்படி போறோம் இல்லையா, அப்போ அந்த கோயிலுக்கு கூட்டு போகும்போது ஒரு 30 நாள் யூஸ்வலாக தெளிஞ்சிரும். அந்த வியாதியே விட்டாலும் தெளிஞ்சிரும், அந்த கோயிலுக்கு போலனாலும் தெளிஞ்சிருக்கும்.
ஆனா அதுக்காக
ஆனா அதுக்குள்ள ஒரு இதுவாகி ஒரு ஸ்ட்ராங் வந்துட்டு அந்த கோயிலுக்கு போனா சரியாகுது அப்படின்றது தான் வந்து ஒரு சில உண்மை.
இன்னொரு விஷயம் வந்து ட்ரீம்ஸ், கனவுகள் வருது இல்ல, அது ஃப்ராய்டு ஆரம்பிச்சு எல்லாருமே அதை பற்றி ஆராய்ச்சி பண்ணிட்டு பேசிட்டு, கனவுகள் எப்படி புரிஞ்சுக்கிறது? எனக்கு வந்து ரொம்ப மோசமான கனவுகள் தொடர்ச்சியாக வருது, இல்லை வந்து கனவு வந்து என்னை அரிச்சு எடுக்க அப்படிம்பாங்க ஊர்ல எல்லாம். உடனே கோயிலுக்கு போவாங்க, ஏதோ ஒரு கெட்ட சமிக்கை அப்படிம்பாங்க. இது சைக்காலஜியில் கனவை நம்ம எப்படி புரிஞ்சுக்கிறது, அதை எப்படி ஹேண்டில் பண்ணணும்?
என்னோட பர்சனல் எக்ஸ்பீரியன்ஸ்லேருந்து ஒன்று சொல்கிறேன். அன்றைக்கி வந்து எங்கள் ஹாஸ்பிட்டலில் அப்படி போயிட்டே இருக்கும்போது ஒரு இடத்துக்கு போயிட்டே இருந்தேன். அப்போ பார்த்தா வழியில் ஒரு பாம்பு பார்த்தேன். பாம்பு பார்த்துட்டு அது பாட்டுன்னு அது போச்சு, அது ஒன்றும் என்ன ஒன்றும் எதுவும் பண்ணல, அது பாட்டுன்னு அது போச்சு, நான் பாட்டுன்னு நான் போயிட்டேன். அப்புறம் நினச்சிட்டு ஐ பாம்பு பார்த்தோம் அப்படின்னு யோசிச்சேன். பார்த்தா ஒரு வாரம் கழிச்சு எனக்கு கனவெல்லாம் பாம்பு. அப்பதான் யோசிச்சேன், அப்போ அந்த பாம்பு வந்து நமக்கு எவ்வளோ எந்த அளவுக்கு நம்ம மனதளவில் போய் அது பாதிச்சிருக்குது, எங்கேயோ ஒரு இடத்துல ஒரு பயம் தட்டி இருக்கு. ஸோ அது வந்து அப்போ அந்த கனவுகள்ல ஒரு பாம்பா வருது. அப்போ இதுதான் வந்து PTSDன்னு இன்னொன்று சொல்லுவோம். அதில் வந்து எப்படின்னா நமக்கு ஏதோ ஒரு ட்ராமா நடந்திருக்கும், அது பெரிய ட்ராமாவான, பட் எனக்கு அது ஒரு பெரிய இதுவாக இருந்திருந்ததுன்னா அது வந்து ரெக்கரிங்காக அந்த ஒரு கெட்ட கனவுகளாக வர்றதுக்கான வாய்ப்பு இருக்குது. அந்த ஒரு பிரச்சனையை இப்போ ஒரு பாலியல் வன்கொடுமை நடந்திருக்குது, இல்லாட்டி வந்து யாரோ ரொம்ப அடிச்சிருக்காங்க, ஏதோ ஒரு வகையில் பாதிப்பு, இல்லை இந்த புயல் முடிஞ்சிருந்தா கூட ஏதோ புயல்லே இருக்கிற மாதிரி இருக்கும், இந்த தண்ணி மூழ்கி இருக்கவங்களுக்கு கூட பல நாள் வந்து தண்ணியிலே இருக்கிற மாதிரி தண்ணி பற்றி கனவுகள் அந்த மாதிரி வர்றது வந்து அந்த ரீலிவிங் ஆஃப் the இவெண்ட்னுவாங்க, அந்த மாதிரி நைட் மேர் மாதிரி வரும்.
ஆ. ம். ஆமா. ம். தண்ணியை பத்தி பயம் இருக்கும். ம்.
அப்புறம் மன உளைச்சல் இருக்கும்போது பாதி நேரம் தூக்கம் வராது, வந்தாலும் வந்து இந்த மாதிரியான கனவுகள் வர்றதுக்கான வாய்ப்பு இருக்கு. ஸ்லீப் ஹைஜீன் ஒன்று சொல்லுவோம்.
ம்.
ஸ்லீப் ஹைஜீன் வந்து இப்போ இருக்க இளைய தலைமுறையினருக்கு நமக்குமே சம்மந்தமே இல்லை.
அது என்ன ஸ்லீப் ஹைஜீன்னா ஸ்லீப்ல சுத்தமா இருக்குதா? எப்படி புரிஞ்சுக்கிறது?
ஸ்லீப் ஹைஜீன்னா ஒரு சில பாயிண்ட்ஸ் இருக்கு, இதெல்லாம் நம்ம ஃபாலோ பண்ணோம்னா கரெக்டாக இருந்தோம்னா அந்த உறக்கம் என்பது தூக்கம் உன் கண்களை தழுவட்டுமேன்னு நல்லா மெதுவா நிதானமா வரும்னுவாங்க.
ம். நல்லா நல்லா இருக்கும்.
பட் ஆனா நம்ம மக்கள் வந்து அந்த மொபைலை தான் தழுவி தழுவி தடவி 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 அது தூங்கி விழுந்து மொபைல் விழுந்து நம்ம தூங்குறோம். அப்படி இல்லாம ஒரு 10 மணி போல அந்த மொபைலை அணைச்சிட்டு அந்த லைட்டே வந்து டேமேஜ் ஆகும்.
எனக்கு பர்சனல் கொஸ்டின்னா, இந்தியன் மாடர்ன் சைக்காலஜி, சைக்காட்ரி வந்து நம்ம வெஸ்டர்ன்லேருந்து ஆரம்பிக்கிறோம்.
ஓகே,
ஃப்ராய்டில் எடுத்த ஃப்ராய்டு, அதுக்கு முன்னாடி வெஸ்டர்ன்லேருந்து தான் வந்து இது வந்து சைக்காலஜிக்கல் டேர்ம், மென்டல் ஹெல்த் இதெல்லாம் வந்து அங்கேருந்து நம்ம கடனும் மாடர்ன் மெடிசன் மாதிரியே, இங்கிலீஷ் மெடிசன் மாதிரியே இது. ஆனால் எனக்கு பர்சனலானா இந்தியாவில் புத்தரில் ஆரம்பித்து எல்லாருமே வந்து மைண்டை பற்றி நிறைய யோசிச்சு அதை பற்றி எழுதி படித்து, நீங்கள் வந்து பேசிட்டு இருக்கும்போது இயல்பாக சொன்னீங்க இதுவும் கடந்து போகணும். அது வந்து ரொம்ப ஃபேமஸான புத்தரோட கோட் தானே அது, this to செல்ஃப் பாஸ் அப்படின்னு.
இருக்கு. நம்ம மைண்ட்ஃபுல்னஸ் இதுவெல்லாம் வந்து புத்தரோட இதை பேஸ் பண்ணது தான் மைண்ட்ஃபுல்னஸ் ட்ரீட்மெண்ட்லாம். இன்னொன்று வந்து நம்ம திருவள்ளுவரோட இதுலயே வந்து திருக்குறள்லேயே வந்து மனநலம் பற்றி எழுதியிருக்கு. அதுக்கப்புறம் ப்ரொஃபஸர் டாக்டர் ஓ சோமசுந்தரம் சார்னு இருந்தார். 98 வயது வரைக்கும் வாழ்ந்து இப்போதான் வந்து போன வருடம் தான் அவர் இருந்தார், மனநல மருத்துவர். ஆனால் அவர் பேசினா வந்து சங்ககால தமிழ் இலக்கியத்துல நம்மளுடைய மனநலம் வந்து எந்த அளவுக்கு வந்து சொல்லப்படுது அப்படி குறித்து ஆராய்ச்சி எல்லாம் பண்ணி நிறைய இது வெளியிட்டார். அதனால பல காலமாக வந்து நம்ம இதுலேயும் வந்து மனநலம் குறித்து பதிவேடுகளும் இதுவும் இருக்கு, கதைகளும் இருக்கு. ஆனா அது அந்த அளவுக்கு வெளியே வேணா கொண்டு வரல, ஆனா இருக்கு. எங்களுடைய ஜேர்னல் இதுல ஆர்டிகல்ஸ்ல இருக்கு, சர்ச் போட்டாலே வரும்.
இல்லை, நான் என்ன கேட்க வரேன்னா, நம்மளோட ஸ்பிரிச்சுவாலிட்டி என்ன சொல்லுதுன்னா, புத்தரோ மற்ற ஏதோ என்ன சொல்றாங்கன்னா, மைண்டை கடந்து, மைண்டு தான் இஷ்யூ, மைண்டை கடந்து ஒரு நிலை இருக்கு, நீங்கள் மைண்டை ட்ரீட் பண்ண முடியாது அப்படின்னு ஒரு ஓஷோ நீங்கள் சொன்னீங்களே, எனக்கு ஓஷோவோட ஃபேமஸான கோட் தெரியும். வந்து அவர் என்ன நிறைய பேசும்போது சைக்காட்ரிஸ்ட்டை பற்றி பேசும்போது வந்து மைண்டை சரி பண்ணுறது வந்து இவங்க வந்து நீங்கள் பகுப்பாய்வு பண்ணிகிட்டே போயிட்டு இருப்பீங்க, இல்லை ட்ரக்ஸ் கொடுப்பீங்க, அந்த இஷ்யூஸ் வந்து அப்படியே தான் இருக்கும்.
நீங்களும் அந்த கொஸ்டினை தான் கேக்குறீங்க, ட்ரக்ஸ் ஏன் கொடுக்கணும் அப்படின்றீங்க, இதை கடந்து போட்டோமேன்றீங்க.
ஆமாம். நான் இல்லை, நான் கேட்குறேன்னா அதை பகுப்பாய்வு பண்ணிகிட்டே இருப்பீங்க, மைண்டை வந்து எப்படி சரி பண்ண முடியும்? மைண்டை வந்து நீங்கள் வந்து ஒரு சோகத்தை கடந்து தானே போக முடியும், சோகத்தை எப்படி சரி பண்ண முடியும்?
சோகம்னு வந்து சோகம் மட்டுமே வந்து மனநல மருத்துவரோடையோ இல்லை மனநல சம்பந்தப்பட்ட துறையோ இல்லை. மனச்சிதைவு நோய் வருது இல்லையா, அந்த மனச்சிதைவு நோயில நார்மாலிட்டியில இருந்தே அப்நார்மல் ஆயிடுறாங்களே, அந்த மனதை நம்ம வந்து திருப்பி நார்மாலிட்டிக்கு கொண்டு வரணும் இல்லையா.
ஆமாம்.
டெலியூஷன் இருக்கு, ஹாலுசினேஷன் இருக்கு. அதாவது வந்து டெலியூஷன்னா வந்து என்னை யாரோ வந்து 10 பேர் என்னை சுட வராங்க, என்னை 10 பேர் கொல்ல வராங்கன்னு ஒருத்தர் சொல்லிட்டு வேலைக்கு போகாம இருக்காரு.
ம். ம்.
நான் தனியா இருக்கேன், எனக்கு காதுல வந்து யாரோ பேசுறாங்க அப்படின்னு சொல்றாரு.
யாரோ பேசுகிறாங்க. ம்.
அதனால அவர் குடும்பத்துக்கு வந்து வேலைக்கும் போக முடியாம அவர் உட்கார்ந்துருக்கிறாரு. அவரை வந்து நம்ம இல்ல இது சரியாயிடும்னு சொல்லி எப்படி இருக்க முடியும், தூக்கம் இல்லாம இருக்காரு. சில சமயங்கள்ல கல் எடுத்து தூக்கி போடுறது, இந்த மாதிரி சில சின்ன சின்ன பிரச்சனைகளும் நடக்குது. அப்போ இதெல்லாம் வந்து நம்ம அறிவியல் ரீதியா அணுகதானே வேணும். அப்போ இதுல எப்படி நம்ம மைண்டை வந்து பகுப்பாய்வு பண்ணி நான் பேசியெல்லாம் நான் சரி பண்ண முடியாது. அப்போ அங்க வந்து அறிவியல் ரீதியா பேசுறதும் அறிவியல் ரீதியா தான். பட் அந்த பேச்சு அறிவியல் ரீதியா பேசினாலும் இனிஷியல் சப்போர்ட் வந்து நம்ம மாத்திரைகள் கொடுத்து தான் கொண்டு வரணும்.
ஓ! நான் நான் கேட்கும்போது நம்மளோட இந்திய தத்துவங்கள், இந்த மரபு இருக்குல்ல, அதுலேருந்து நம்மளுக்கான தீர்வு, அதுக்கான சிகிச்சை முறைகள் இருக்கா? நம்ம வந்து
எல்லாத்துக்கான தீர்வு வந்து அந்த காலத்துல இருந்த, இப்போ நம்ம மற்ற இதுலயும் அப்படிதானே, ஒரு காலத்துல வந்து அனஸ்தீசியா இல்லாமலே வந்து ஆப்ரேஷன் பண்ணாங்க அப்படின்வாங்க. அப்போ இப்போவும் இந்த மனநலத்தை பொறுத்த வரைக்கும் அந்த காலத்துல இருந்த அந்த சில ஹெர்ப்ஸு அது இதெல்லாம் சொல்லிட்டு தானே இருப்பாங்க, இந்த கசகசா அது இதெல்லாம் சொல்லுவாங்க. பட் அதை வச்சு எல்லாத்துக்கும் தீர்வு கிடையாது இல்லை. இப்போ நம்ம பரிணாம வளர்ச்சியில இந்த மாத்திரை மருந்துகள் வந்து இருக்கு, இதை போட்டா கேட்கும்.
மாடர்ன் மைண்ட்ஃபுல்னஸ் முக்கியமா நீங்க பயன்படுத்துறீங்களா உங்களோட பிராக்டிஸ்ல?
மைண்ட்ஃபுல்னஸ் எப்படியுமே சொல்லுவோம் இல்லையா, as part of therapy, mindfulness based therapy, mindfulness based therapy. அதாவது இந்த ப்ரெசன்ட் மொமெண்ட், அந்த பாஸ்ட்டை பற்றி ரொம்ப இது பண்ணாமல் டு பி அவேர், நம்மளை சுற்றுப்புறத்தை வந்து நம்ம எங்கே இருக்கோம் என்றதை சொல்லி நம்ம சொல்றது வந்து பார்ட் ஆஃப் தெரப்பி தான் கண்டிப்பாக.
இப்போ வந்து எனக்கு உடம்புல அடிபட்டுருச்சு, வீக்கம் வந்துருச்சுன்னு வச்சுக்கங்களேன். நான் வந்து அடிபடுதுன்னா விட்டுறேன். எனக்கு வீக்கம் வந்ததுக்கு பிறகு நான் போறேன். வீக்கம் வந்துருச்சு, உள்ள ஏதோ பிரச்சனை, வீக்கம் குறையலைன்னு. எனக்கு மனம் வந்து என்னோட மனம் இருக்கு. நான் பிரச்சனையில இருக்கு, பிரச்சனை போயிட்டே இருக்கு. நான் எப்போ போய் டாக்டர் சந்திக்கணும்?
ரொம்ப நல்ல கொஸ்டின், thank you. ஏன்னா இதுதான் வந்து நம்ம ஊடகங்கள் மூலியமா மனநல நாள் வருது, அக்டோபர் 10 ஆகட்டும், இல்லை ஒவ்வொரு வருடமும் வர ஒவ்வொரு வருடமும் தினசரியும் நம்ம விழிப்புணர்வு மேலே சொல்லிட்டு இருக்கிறது வந்து, இப்போ உடல் நலம் கூட சரியாகலைன்னா தெரியும் இவங்க வந்து.
ஆமா.
அதே மாதிரி ஒரு உடல் ஊனம் அப்படின்னா கூட ஒரு ஏதோ ஒரு சின்ன ஒரு இது குறைபாடு உள்ளது அப்படின்னா அவங்கள பார்த்தாலே தெரிஞ்சிரும்.
ஆமா.
கொஞ்சம் கால் அடிபட்டிருக்குன்னா கால் அடிபட்டிருக்குன்னு தெரியும், உள்ள நுழைஞ்சாலும் ரூம் நுழைஞ்சாலே தெரியும்.
ஆமா. ஹெல்ப் பண்ணுவோம் உட்கார்றதுக்கோ ஏதோ ஒண்ணு.
ஆமா, இதுவே மனநலம் பாதிக்கப்பட்டவர் உள்ள வந்தாருன்னா எப்படி தெரியும் அந்த ரூம்ல? அது தெரியாது. அப்போ அதுக்கான ஒரு இதுதான் அப்போதான் சொல்றோம், ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு வகையில மனநலத்துல ஏதாவது பாதிப்பு இருந்தாலும் நம்ம தான் அண்டர்ஸ்டாண்டிங்கா இருக்கணும். அப்போ அதை எப்படி ஐடென்டிஃபை பண்றது, எப்படி அதுக்கான அறிகுறிகள் என்னென்னன்றதான் நாங்கள் சொல்லிட்டு இருக்கோம். தூக்கமின்மை, ரொம்ப தூக்கம் இல்லாம இருக்கிறது, அப்புறம் கொஞ்சம் குழப்பம் இருக்கிறது, எதுலேயும் ஒரு நாட்டம் இல்லாம இருக்கிறது, நல்லா வேலைக்கு போயிட்டு இருந்தவர் திடீர்னு வேலைக்கு போகாம இருக்கிறது, அதுக்கப்புறம் வந்து இதனால போதைப் பொருள் பழக்கங்களுக்கு அடிமையாகிறதுனால நமக்கு பல பிரச்சனைகள் வர்றது, சந்தேகப்படுறது, அதுக்கப்புறம் வீட்டில் அடிக்கடி இந்த சந்தேகத்தின் அடிப்படையில பிரச்சனை வர்றது.
ம். ம்.
ஸோ இதெல்லாம் இருந்தா வந்து மனநல மருத்துவரை அணுகுங்க அப்படின்றது சொல்றோம். அதை வந்து எல்லாருக்கிட்டையும் சொல்றோம். ஆனா நிறைய தடவை என்ன ஆகும்னா, குடும்பத்திலேயே வந்து என்னமோ இவருக்கு ஒரு சந்தேகம் சண்டை போடுறாரு, ஏதோ ஒரு சந்தேகம் சண்டை போடுறாருன்னு மனைவி நினைக்குமே தவிர இதை வந்து நம்ம டாக்டர் கிட்ட கூட்டு போய் ட்ரீட்மெண்ட் பண்ணணுன்றது ஊடகங்கள் வழியா இதுவும் மனவியாதி அப்படின்னு தெரிய வர வர கொண்டு வருவாங்க.
ஆ. இது முக்கியமான விஷயம். நீங்க சொல்ற அந்த சந்தேகம்ங்கிறது முக்கியமான ஒரு பிரச்சனையா?
கண்டிப்பா கண்டிப்பா.
மனநல பிரச்சனையோட சம்மந்தப்பட்டதா?
சில சமயங்கள்ல பாத்தீங்கன்னா இந்த சந்தேகத்தினால சில சுபாவமா சில பேருக்கு இருக்கும், அவர் ஒரு சந்தேகப்படாதீங்க அப்படின்னு அதோட விட்டு போயிடுவாங்க. பட் ஒரு சில சமயம் பார்த்தா அந்த ஒய்ஃப் வேலைக்கு போனா பின்னாலேயே ஃபாலோ பண்ணிட்டு போவாங்க. அவங்க வந்து பால்காரங்கிட்ட பேசினாலும் காய்கறிக்காரர்கிட்ட பேசினாலும் போய் ஏதாவது கடைக்கு பேசினாலும் எல்லாரோடையும் அவருக்கு ஏதோ ஒரு உறவு இருக்குன்ற மாதிரியே சந்தேகத்துல பேசுவாங்க. இது குடும்பத்துல பல பிரச்சனையை உண்டு பண்ணக்கூடியது தானே. அப்போ இது ஒரு வியாதி தானே.
ரொம்ப சீரியஸா. ம்.
நிறைய பேருக்கு வந்து நம்ம ஒரு அவங்கள பார்த்தாலே நம்ம சொல்லிடலாம். வந்து உட்காரும் போதே ஒரு இவ்வளோ ஃபைல் எடுத்துட்டு வந்து உட்காருவாங்க. டாக்டர் நான் இங்கே போனேன் அங்கே போனேன் இது இல்லைன்றாங்க. ஆனால் சைக்கியாட்ரிஸ்ட்டை பாருங்க பாருங்கன்னு அங்கங்கே எல்லா ஸ்பெஷலிஸ்ட்டும் சொல்லியிருப்பாங்க.
அவங்க மட்டும் போயிருக்க மாட்டாங்க,
போகவே மாட்டாங்க, எங்ககிட்ட வரவே மாட்டாங்க.
என் ஃபைனல் கொஸ்டினாக வந்து மென்டல் இல்னஸ் சம்திங் இது அப்படியான ஆட்களை சந்திச்சு பேசுறீங்கல்ல, இப்போ உங்கள் ஜாப் எவ்வளோ டஃப்பானது? இல்லை வந்து அது உங்களை வந்து எப்படி நீங்கள் வந்து
எப்படி பாதிக்குது அப்படின்னும் போது கண்டிப்பா பாதிக்கும்.
பாதிக்குமா பாதிக்காதா உங்களை அது? ஏன்னா நான் இன்னொருத்தரோட சோகத்தை நான் டிவிலையோ எங்கேயோ கேட்கும்போது எனக்கு வந்து அப்செட் ஆகுது.
ஆமா கண்டிப்பா.
நான் தொடர்புபடுத்திக்கிறேன். நீங்கள் வந்து டெய்லி தினந்தோறும் நிறைய பேரை பார்க்குறீங்க.
மனநல மருத்துவரா இருக்கும்போது எல்லா மனநல மருத்துவர்களுக்கும் இது இருக்கு. ஏதாவது ஒரு ஒரு பிணியாளருடைய ஏதாவது ஒரு கிளையண்டோட அந்த ஒரு கதையானது வந்து மண்டைக்குள்ளார சில சமயம் ஓடிட்டு தான் இருக்கும். அந்த கஷ்டங்கள் அந்த இதெல்லாம் வந்து. பட் ஆனா எதுக்கு வந்து எங்க எல்லா மனநல மருத்துவருக்கும் ஒரு ஒரு சிறு சந்தோஷம் என்னன்னா, மற்ற உடல் நலம் சம்பந்தப்பட்ட மருத்துவர்களுக்கெல்லாம் இந்த 108 போகும் இல்லையா, அவசர, அது நான் சொல்லிட்டே இருப்பேன். அங்கே வந்து 108 போவோம், நிற்கும், கூப்பிடுவாங்க, ஆப்ரேஷன் பண்ணுவாங்க, சரியாயிடும், எல்லாம் சரியாயிடும். பட் எந்த வித வியாதியுமே இல்லாம நான் ஏன் வாழணும் அப்படின்ற ஒருத்தருக்கு ஒரு ஒரு நம்பிக்கையை கொண்டு வந்து அவர்களை வந்து திருப்பி வாழணும்னு வைக்கும்போது அதை விட ஒரு ஒரு சந்தோஷமான தருணம் வேற எதுவும் இல்லை. அதுவும் அவங்க வந்து சொல்லுவாங்க, எனக்கு வந்து அவ்வளோ ஒரு தற்கொலை எண்ணம் இருந்தது, அதை தாண்டி நீங்க வந்து நான் வந்தோம், இங்க வந்துட்ட பிறகு அந்த நம்பிக்கை வந்ததுன்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்த ஒரு சந்தோஷம் வந்து எல்லா மனநல மருத்துவர்களுக்கும் ஒன்னான எல்லா மனநல மருத்துவர்கள் சார்பாகவும் சொல்றேன். அதுதான் ஒரு சிறு சந்தோஷம், மற்ற எல்லாத்தையும் அது மறைச்சிரும்.
ஓகே, ரொம்ப நல்லா கரெக்டாக சொன்னீங்க. கியூரியஸ் இன்னொரு கொஸ்டின் எனக்கு இப்போ பேசிட்டு இருக்கும்போது, நீங்கள் தற்கொலை எண்ணத்தில் இருக்காங்க இப்படிலாம் எப்படி வந்து மோட்டிவேட் பண்ணுறீங்க நீங்கள் வந்து? ஏன்னா அவங்க வந்து இன்னொரு எக்ஸ்ட்ரீமில் இருக்காங்க. அவர் வாழ்வை நோக்கி அதை நேசிக்க வைக்கிறது அதை எப்படி பண்ண முடியுது? அது வந்து அது பேசி பேசியே பண்ண முடியுமா? அது மெடிசன் வேணுமா?
ட்ரீட்மெண்ட் தற்கொலை எண்ணங்கள்னு வரும்போதே வந்து அது அவங்கள வந்து நாங்கள் ஒரு நிமிஷம் கூட ஆக்சுவலாக தற்கொலை எண்ணங்கள்னு வந்தாங்கன்னா அவங்க அட்மிட் பண்ணிடணும்.
ட்ரீட்மெண்ட். ம்.
நம்ம வந்து வீட்டுக்கெல்லாம் அனுப்பிட்டு நம்ம போய் தூங்க முடியாது, <laughs> கஷ்டம், நம்மளால நமக்கு தூக்கம் வராது, பயம் இருக்கும்.
ஓ, பயம். ம்.
அதனால ஸ்ட்ரிக்ட்லி ஸ்பீக்கிங் வந்து ரொம்ப சூசைடல் ஐடியேஷனு ரொம்ப எப்படியும் இப்படி இருக்காங்கன்னா அட்மிட் பண்ணுவோம். அட்மிட் பண்ணிட்ட பிறகு வந்து ரொம்ப மன உளைச்சல்னால வர தற்கொலை எண்ணங்களா இருந்ததுன்னா அதுக்கான தீர்வு வந்து ECT தான், மின் அதிர்வு சிகிச்சை தான் கொடுக்குறோம்.
ம்.
அந்த எலக்ட்ரோ கன்வல்சிவ் தெரப்பின்னு, அது அந்த காலத்து சினிமா படத்துல காட்டுற மாதிரிலாம் இல்லை,
ஆமாம் ஆமாம். அப்படியே தலையில். ஆ.
அந்த மாதிரிலாம் கிடையாது. நல்லா இது சிடி ஸ்கேன் எடுத்து மற்ற பிளட் டெஸ்ட்லாம் எடுத்து அனஸ்தட்டிஸ்டோட இருந்து வைக்கிற ஒரு சாதாரண ஒரு செகண்டான ஒரு இதுதான். அதனால அது ஒன்றும் அந்த இதுவும் கிடையாது. அது வைத்த உடனே வந்து அவங்களுக்கு பாதி கொஞ்சம் நல்லா இதுவாகும். தொடர்ச்சியாக வந்து மருந்து, அதுக்கப்புறம் வந்து நான் ஃபார்மகலாஜிக்கலாக நீங்கள் கவுன்சிலிங் அப்படின்வீங்க, தெரப்பி.
தெரப்பின்னு சொல்லலாம். அந்த தெரப்பி கொடுக்கப்பட்டு அவங்க வந்து அப்போ எடுத்த முடிவு தவறு அப்படின்னு அவங்களுக்கே தோணும். நிறைய பேருக்கு வந்து it's a cry for ஹெல்ப்னு சொல்லுவோம். தற்கொலைன்றது பாதி பேர் வந்து இறக்கறதுக்காக பண்றது இல்லை. சரி, அப்போவாது நமக்கு யாராவது அந்த ஒரு இது இருக்காதான்னு ஒரு க்ரை ஃபார் ஹெல்ப்பு, ஒரு க்ரை ஃபார் ஹெல்ப் தான் அது.
நம்ம கவனிக்க மாட்டாங்களா? ஓ!
அப்போது நம்ம அந்த டைமில் அதை ஐடென்டிஃபை பண்ணி பண்ணோம்னா வந்து அது ரொம்ப நல்ல விஷயம். தமிழ்நாடு கவர்மெண்ட்ல 104ன்னு ஹெல்ப்லைன் இருக்குது, 24 மணி நேரமும் இருக்குது. சென்ட்ரல் கவர்மெண்ட்டோடது நட்புடன் உங்களோடுன்ட்டு 14416 இருக்குது. ஸோ இது தொடர்ச்சியாக எல்லாருக்குமான இது.
எப்பயுமே இருக்கும். நீங்க
தற்கொலை தீர்வல்ல.